சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமம் சர்வ சதா காலங்களிலும் மகிமைப்படுவதாக. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய ஜனமே, நாம் வேதத்தில் பார்க்க வேண்டிய ஒரு நல் விசேஷம் என்னவென்றால் ஞானஸ்நானம். இந்த ஞானஸ்நானத்தில்தான் இன்றைக்கு அநேகருக்கு குழப்பம் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். அப்படியாக இன்றைக்கு ஞானஸ்நானம் எடுத்தால் ரட்சிக்கப்பட்டோம் என்று எல்லாரும் நினைத்து விடுகிறார்கள். ஞானஸ்நானம் எடுத்தால் பரலோகத்துக்கும் போய்விடுவோம் என்றும் நினைத்து கொள்கிறார்கள். அதில்தான் தேவன் ஒரு காரியத்தை மறைத்து வைத்திருக்கிறார். விசுவாசம் உள்ளவனாகி என்று சொல்லுகிறார். மேலும் ஞானஸ்நானம், இந்த வார்த்தையை நீங்கள் பிரித்து பார்த்தால் ஞானம் ஸ்நானம் ரெண்டாக பிரிக்க வேண்டும். ஞானம் வந்த பிறகுதான் ஸ்நானம் எடுக்க வேண்டும். இந்த ஞானம் என்னவென்றால் கிறிஸ்து. அவரே நமக்கு தேவனால் ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். எனவே ஞானமாகிய கிறிஸ்து ஒருவனுக்குள் வந்த பிறகுதான் அவன் ஸ்நானம் எடுக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜனங்களையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் கடைசி பகுதியில் தேவன் எழுதி வைத்திருக்கிறார். ஆம், தேவனுடைய ஜனமே, முதலாவது நாம் சீசர்களாக மாற வேண்டும். இந்த சீசர்கள் யார் என்றால், யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டில் சொல்லப்பட்டபடி சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி, சத்தியத்தையும் என்று சொல்லிட்டு மேலே குறிப்பிட்ட வசனத்தை நாம் வாசித்து பார்த்தால், தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீசராயிருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று எழுதி வைத்திருக்கிறார். ஆம், தேவனுடைய ஜனமே, முதலாவது விசுவாசிக்க வேண்டும், உபதேசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். இவர்கள்தான் சீசர்கள். இந்த சீசர்களுக்குத்தான் கிறிஸ்தவர்கள் என்று பெயர். அந்தியோகியா பட்டணத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் இருக்கிறோம், எல்லாரும் சீசர்களாக மாறி இருக்கிறோமா என்று யோசித்து பார்க்க வேண்டும். அனைவரும் சீசராக மாறினால் இந்த சத்திய ரகசியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். வேதம் ஒரு மறைபொருள். இந்த மறைபொருளுடைய ரகசியத்தை சீசர்களுக்குத்தான் விளக்கி காண்பித்தார். அநேகருக்கு இது ஓமையாக மட்டும்தான் தெரியும். ரகசியத்தை சீசர்களுக்குத்தான் தேவன் தெரியப்படுத்தினார். சரி, இந்த நாளிலும் ஞானஸ்நானம் கொடுத்த யோவான் ஸ்நானகனை நாம் பார்த்தால் அவர் சொல்லுகிறார், தம்மை நோக்கி வந்த பரிசேயர்களையும் ஜனங்களையும் நோக்கி, வரும் கோபத்துக்கு தப்பித்து கொள்ள வகை காட்டினவன் யார் என்று கேட்கிறார். விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்து கொள்ள வகை காட்டினவன் யார்? உனக்கு நிர்வாணி என்று அறிவித்தவன் யார்? அவன்தான் இவன். இன்றைக்கு ஞானஸ்நானம் எடுத்தால் ஒரு நாள் தேவனுடைய கோபம் வரும். அந்த கோபத்துக்கு தப்பித்து கொள்ளலாம் என்று இன்றைக்கு அநேகர் ஞானஸ்நானம் எடுத்தால் போதும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்த ஞானஸ்நானம் எப்படி எடுக்க வேண்டும், எந்த நிலையில் நாம் மாறி எடுக்க வேண்டும் என்றால், வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுகிற ரட்சிக்கப்படுவான். ரோமர் பத்தாவது அதிகாரத்தை பன்னிரெண்டாவது வசனம் முதல் நீங்கள் படித்தீர்களானால், கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்ளுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலும் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படியும், இந்த நாளில் நான் தேவ் நாம் தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். தொழுது கொள்ளுகிறவன் தான் ரட்சிக்கப்படுவான். ரட்சிக்கப்பட்டவன் தான் ஞானஸ்நானம் பெற முடியும். இந்த ரட்சிப்பு என்னவென்றால், இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை மீறின பொழுது தேவன் தன் ஜீவனை ஆத்துமாவிற்கு கொடுத்தார் அல்லவா? ஜீவ ஆத்துமாவானான். அந்த ஆத்துமாவில்தான் தேவனுடைய வார்த்தையை மீறும் பொழுது ஆத்துமாவில் இருந்த ஜீவன் எடுபட்டு போனது. இன்றைக்கு நம்ம எல்லாருடைய ஆத்துமாவுக்கும் ஜீவனை கொடுக்கும்படிக்கு வந்தவர் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துடைய ஜீவனால் நம்முடைய ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். கேளுங்கள் கொடுக்கப்படும் என்ற ஒரு வார்த்தையில் முதலாவது நாம் அவருடைய ஜீவனை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் என் ஆத்துமாவை உயிர்ப்பியும் என்று பெற்றுக்கொள்ள வேண்டும். சரி, இந்த உயிர்ப்பிக்கப்பட்ட பின் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி, சத்துருவை பாதப்படியாக்கி போட வேண்டும் என்று சொல்லி, இன்றைக்கு நாம் தேவனுக்கு முன்பதாக இந்த சரீரத்தையும் அதன் கிரியைகளையும் மாம்சத்தை அதன் கிரியைகளையும் அழிக்கும்படிக்கே மனுஷகுமாரன் வெளிப்பட்டார் என்றபடி இன்றைக்கு சகல பாவம் மீறுதல் அக்கிரமங்கள் எல்லாம் நம்முடைய சரீரத்தில் காணப்படுகிறது. எனவே வான சிங்காசனம் பூமி பாதப்படி என்று சொல்லப்படி குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியில் நாம் அழியாமல் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்ய வேண்டும். இதற்காகவே நாம் கர்த்தராகிய தேவனை நாம் தொழுது கொள்ள வேண்டும். நாம் அவருடைய பாதத்தில் நாம் விழுந்தோமானால் இன்றைக்கு தேவன் நம்மிடத்தில் வெளிப்படுவார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் ரோமர் பத்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் நாம் பார்க்கிறபடி, இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட்ட பின் கர்த்தருடைய நாமத்தை நாம் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவராகிய நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளும் பொழுது ரட்சிக்கப்படுவோம் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி முறையாக நாம் ரட்சிப்பை பெற்றோமானால் ஒரு நாள் தேவனுடைய கோபம் வரும். அந்த கோபத்துக்கு நாம் நீங்களாக்கப்பட்டிருப்போம். அவரோடு கூட இந்த பூமியில் வாழும் பொழுதும் அவரோடு கூட வாழ்வோம். இந்த பூமியை விட்டு எடுபடும் நாள் வரும் பொழுதும் அவரோடு சஞ்சரிப்போம். எனவே இந்த நாளிலும் தேவனுடைய ஜனமே, ஞான ஸ்நானம் என்பது ரட்சிக்கப்பட்ட பின் எடுக்க வேண்டிய ஒரு நீதி. ஏனென்றால் கிறிஸ்துவே இந்த நீதிக்கு தன்னை உட்படுத்துகிறார். யோவான் கேட்கிறார், நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டி இருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா என்று. அதற்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இப்பொழுது இடம் கொடு. இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆம் தேவனுடைய ஜனமே, ஞானஸ்நானம் என்பது தேவனுடைய நீதி. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் கொடுக்கவுமே மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வந்தார். நாம் ஏதேனை விட்டு வெளியே வரும் பொழுது அநேக காரியங்களை இழந்து போனோம். அதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு முதலாவது ஒரு வழி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வதுதான். தொழுது கொண்ட பின் தான் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். எனவே தான் அவர் சொல்லுகிறார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜனங்களையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னார். தேவனுடைய ஜனமே, ஞானஸ்நானம் என்பது தேவனுடைய நீதி. பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்க வேண்டும் என்பதுதான் ஞானஸ்நானத்தினுடைய கட்டளை. ரோமர் ஆறாவது அதிகாரத்தை படித்தீர்களானால் நன்றாக புரியும். எனவே இந்த உலகத்துக்கும் உலகத்தின் பாவ காரியங்களுக்கும் நாம் மரிக்க வேண்டும் பாவத்துக்கு. எனவே தான் பழைய பாவ மனுஷனை ஜலத்திலிருந்து வெளியில் வரச் செய்வதுதான் ஞானஸ்நானம். முழுகி எழுந்திருப்பது. பழைய பாவ மனுஷனை ஜலத்தோடு முழுகி நாம் எழுந்திருக்கும் பொழுது நாம் கிறிஸ்துவை தரித்து கொள்ள முடியும். ஏனென்றால் தொழுது கொள்கிற போதெல்லாம் அவர் சமீபமாக வருவேன் என்று உபாகமம் நாலு ஏழாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறார். எனவே தேவனுடைய ஜனமே, தேவனுடைய நீதியாகிய ஞானஸ்நானத்தை கருத்தோடு நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். மத்தேயு முதல் அதிகாரத்திலிருந்து வெளிப்படுத்தல் விசேஷம் வரைக்கும் ஞானஸ்நானத்தை குறித்து தெளிவான விளக்கம் இருக்கிறது. அதை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்னும் அநேக விளக்கங்களை உங்களுக்கு சொல்லவும் நாங்கள் கடனாளிகளாக இருக்கிறோம். எனவே தேவனுடைய நீதியாகிய அந்த ஸ்நானத்துக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே தன்னை உட்படுத்தி கொண்டது போல் அவர் வழியாக நித்திய ஜீவனை சுதந்தரிக்கும்படிக்கு தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். எனவே அவருடைய ஜீவனால் நம் ஆத்துமாவை உயிர்ப்பித்து நாம் அவரை நாம் தொழுது கொள்ளும் பொழுது ரட்சிக்கப்படுவோம். ரட்சிக்கப்பட்ட பின் தான் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். எனவே தேவனுடைய ஜனமே, நம்மை நாமே நிதானித்திருந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்படும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.